நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ராகு கேது பெயர்ச்சி, சர்ப்ப கிரகங்களோட பெயர்ச்சி மே மாசம் 18ஆம் தேதி நடக்க போகுது. அதாவது ராகு விஷப்பாம்பு மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு வரப்போறாரு. கேது விஷமற்ற பாம்பு, ஒரு தண்ணி பாம்பு அப்படின்னு வச்சுக்கலாம். அவர் கன்னிராசியிலிருந்து சிம்மராசிக்கு வரப்போறாரு. அதாவது காலசக்கரத்தோட லாப வீட்டுக்கு 11வது வீட்டுக்கு, காலபுருஷனுக்கு 11வது வீட்டுக்கு விஷப்பாம்பு ராகு வரார் அப்படிங்கிறதால எல்லா ராசிக்காரர்களுக்குமே ராகு கொடுக்கக்கூடிய ஒரு பொன்னான வாய்ப்பு இது. கடைசி வாய்ப்பு அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா இன்னும் 18 வருஷம் ஆகும் இந்த காலபுருஷனோட 11வது வீட்டுக்கு ராகு வர்றதுக்கு அப்படிங்கிறதால இது ஒரு பெரிய பொன்னான வாய்ப்பு, கடைசி வாய்ப்பு. உங்க வீட்டுல எந்த ராசிக்காரர்கள் இருந்தாலும் அவர்களோட பலாபலன்களுக்கு இந்த ராகு கேதுக்கள் என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத ரொம்ப துல்லியமா உங்களுக்கு கொடுக்குறேன். அவசியம் பாருங்க. இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா இதுல இருக்கக்கூடிய விஷயங்களை தொடர்ந்து நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க, இதுல இருக்கக்கூடிய பரிகாரங்களை செஞ்சீங்க, இதுல இருக்கிற மாதிரி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாலே மிகப்பெரிய யோகம் அப்படிங்கிறது இந்த 1.5 வருஷ காலகட்டத்துல உங்களுக்கு வரும். அதனால வீடியோவை கொஞ்சம் தயவு செய்து நிதானமா கேளுங்க. துளாராசி நேயர்களே, ராகு கேது பெயர்ச்சி 2025 ரொம்ப எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ராசிக்காரர்கள். ஏன்னா ராகு கேது பெயர்ச்சி மட்டும் இல்லை, அடுத்தடுத்து வரக்கூடிய இந்த வருடத்துல வரக்கூடிய எல்லா பெயர்ச்சிகளுமே துலா ராசிக்காரர்களுக்கு சாதகமா இருக்கு. அப்ப 2024 படாத பாடுபட்டேன், 2025ஓட தொடக்கம் அதுக்கு மேல இருக்கு. எப்பதான் இந்த கிரகங்கள்லாம் பயிற்சி ஆகுமோ, நம்ம நல்லா இருக்க போறோமோ தெரியல, வெறுமனே நானும் பெருமைக்கு தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன், உள்ள ஒன்றும் இல்லை அப்படிங்கிற நிலைமையில துலா ராசிக்காரர்களோட வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூர்வ புண்ணியஸ்தானத்துல சனி இருந்துகிட்டு பெருசா ஒன்றும் கொடுக்கல, குரு போய் அஷ்டமத்துல மாட்டிக்கிட்டாரு. இப்ப 2 கிரகங்கள் பெருசா எதுவும் கொடுக்கல. இதே நேரத்துல பாத்தீங்கன்னா ராகு உங்களோட ராசிக்கு 6வது வீட்டுல இருக்கார். ராகு 6ல இருந்தா கடன் அடையுன்னு சொன்னாங்க. ஆனா கடன் வந்ததுதான் எனக்கு மிச்சம், பெருசா ஒன்றும் வாழ்ந்தரல, இருக்கவே பிடிக்கல அப்படிங்கிற நிலைமை ஓடிக்கிட்டு இருக்கு. கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய கிரக பயிற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கு. இந்த 2025 டாப் ராசிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் துலா ராசியை சொல்லியிருப்பாங்க. ஆனா கேட்டப்ப சந்தோஷமா தான் இருந்தது, ஒன்றும் நடக்கலையே ஜோசியரேங்கிற மாதிரி தான் இருக்கும். அடுத்தடுத்து தான் இப்போ நடக்க போகுது. இப்போ மார்ச் 29 சனி பெயர்ச்சி வந்துடும். அதாவது ருணரோக சத்துருஸ்தானத்துல சனி வந்துருவார். அப்படிங்கும்போது பகை வெல்லக்கூடிய நபர்களா, கடன் அடைக்கக்கூடிய நபர்களா, கௌரவத்தோட வாழக்கூடிய நபர்களா நீங்க இருப்பீங்க. மார்ச் 29 கடக்கணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மே மாசம் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி வருது. குரு பகவான் உங்களோட ராசிக்கு 9வது வீட்டுக்கு போறார். 8ல இருந்து 9 அஷ்டமத்துல இருந்த குரு காசு பணம் கொடுக்கல, இப்ப ஓடுனவனுக்கு 9ல குரு அப்படிங்கிற மாதிரி வாரி கொடுக்க போறார். வண்டி வாகனம் வாங்க போறீங்க, வீடு கட்டி வாழ போறீங்க. சரி, நம்ம ராகு கேது பெயர்ச்சிக்கு வருவோம். அதாவது ராகு 6வது வீட்டுலேருந்து 5வது வீட்டுக்கு வர்றாரு. இவர் ரிவேர்ஸில் தான் வருவார் இல்லையா? அது மாதிரி கேது பார்த்தீங்கன்னா 12வது வீட்டில் இருந்துட்டு 11வது வீட்டுக்கு போறார். இப்போ இந்த ராகு கேதுக்கள் ஏற்கனவே என்ன பண்ணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேது விரயத்துல இருந்துட்டு காசு பண விரயத்தை கொடுத்துட்டாரு. ஒரு பட்டற்ற சூழ்நிலையை கொடுத்துட்டாரு. 10 ரூபா இருந்தால் தானே செலவு பண்ணுறதுக்கு, நானே பிச்சை எடுக்கிறேன், நான் எங்கே செலவு பண்ணுறதுக்கு? விரயத்தை அவர் கொடுத்தாலும் விரயம் பண்ண என்கிட்ட காசு இல்லை, கடன் வாங்கி கூட செலவு பண்ண முடியாது, கடன் கொடுக்க கூட ஆள் இல்லை. என்ன சுற்றி உள்ளவனா என்னை விட பெரிய பிச்சைக்காரனாக இருக்கான். நான் 10 ரூபாய்க்கு போய் நின்னோம்னா அதுக்கு முன்னே என்கிட்ட 20 ரூபா இருந்தால் குர்றான்னு வந்து நிற்கிறான். அந்த மாதிரி ஆளுங்க தான் பழக்க வழக்கம். அது மாதிரி வீட்டில் இருந்த நகை நட்டு எல்லாத்தையும் அடவு வச்சாச்சு. ஒன்றும் இப்போ கையில் காசு இல்லை, வெத்த ஆளாக சுற்றிக்கிட்டு இருக்கேன். வெள்ளை சட்டை தான் போட்டிருக்கேனே ஒழிய உள்ள 10 ரூபா கூட இல்லைங்கிறதே எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிற நிலைமை ஓடிச்சு. இப்போ நிறைய பேர் பயமுறுத்தி இருப்பாங்க. ராகு வந்து 6வது வீட்டிலேருந்து 5வது வீட்டுக்கு வந்தார் அப்படின்னா 5ஆம் பாவத்தில் ராகு உட்காரும்போது ஆண் பிள்ளை இருக்காது, ஆண் பிள்ளைகளுக்கு பிரச்சனை வரும், குழந்தை பாக்கியம் இருக்காது, இப்படி பல விஷயங்களை பயமுறுத்தி விட்டுருப்பாங்க. அந்த மாதிரி எதிர்மறையாக பேசுகிறவங்கெல்லாம் சரிங்க, அப்படிதான் உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது நடக்கும். இப்போ ராகு வந்து 6லேருந்து 5க்கு வராரு அப்படின்னா என்ன பிரச்சனையை கொடுப்பார் அப்படிங்கிறத முதல்ல நம்ம சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் அதை எப்படி தீர்க்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லுவோம். 5ஆம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். அந்த இடத்துக்கு ராகு வராரு அப்படிங்கிறப்ப பிள்ளைகளை கொஞ்சம் கட்டுப்பாட்டில் வச்சு வளர்த்துக்கணும். ஏன்னா பிள்ளைகள் வந்து நம்ம சொல் பேச்சு கேட்காது, எதிர்த்து பேசும், வேலையை பாரு எனக்கு தெரியும் அப்படிங்கும், நீ இன்னும் அந்த காலத்திலே இருக்க அப்படிங்கும், சொல்லாமல் கொள்ளாமல் எங்கேயாவது ஊர் சுற்றிட்டு ராத்திரி 11 மணிக்கு 12 மணிக்கு வரும். இதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்பாட்டில் வச்சு வளர்த்துக்கணும். அது மாதிரி குறிப்பாக இந்த பிள்ளைகள் வந்து இரவு நேரத்தில் வெளியில் எங்கேயும் தங்கக்கூடாது. அதோட ஒரு டூர் போகிறேன், காடு கரைக்கு போகிறேன் அப்படின்னா கொஞ்சம் விஷ பூச்சிகளால் ஆபத்து இருக்குது. பெரிய ஆபத்தெல்லாம் இல்லை, சின்ன சின்ன ஆபத்து. ஒரு தேள் கடிச்சிருச்சு, பூரான் கடிச்சிருச்சு, ஒரு வைத்திய செலவு பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிள்ளைகளை மட்டும் கட்டுப்பாட்டில் வச்சு வளர்த்துக்கணும். மற்றபடி பூர்வீக சொத்து தொடர்பாக வில்லங்கங்கள் ஏதாவது இருந்ததுன்னா சாட்சிகாரங்காலில் விழுவுறதை விட சண்டைக்காரங்காலில் விழுவுறதே பெட்ரு அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு வெளியிலேயே 4 அங்காளி பங்காளி சொந்தக்காரன் ஊரில் பெரிய மனுஷனை வச்சு பேசி தீர்த்துங்க. சும்மா அந்த சொத்துக்காக அரடிக்கும் காலடிக்கும் சண்டை போட்டுக்கிட்டு எல்லாரும் போய் போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் நிற்கக்கூடாது. அதனால் குடும்பமான வரைக்கும் பூர்வீக சொத்து இருந்ததுன்னா அதை நல்ல முறையாக பேசி வச்சுங்க. இல்லை விற்று தொலைஞ்சிட்டு வேற எங்கேயாவது தனியாக கூட வாங்கிக்கிறேன்டா, பக்கத்தில் ஒரு பங்காளியை வச்சுட்டு இம்சை தாங்க முடியல அப்படிங்கிறவங்க அதுக்கான வேலைகளை கூட செஞ்சிடலாம். என்ன கேட்டால் இந்த ராகு கேது பெயர்ச்சி கூடுமான வரைக்கும் பூர்வீகத்தில் இருக்காமல் இருக்கிறது நல்லது. அண்ணன் தம்பி 4 பேர் ஒன்றா இருக்கீங்க அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் முகத்தில் முழிச்சிக்க வேண்டியதில்லை. ஏதோ ரைட்டு பார்த்தோமா என்னென்னா என்ன அப்படிங்கிற மாதிரியே போயிடணும். குடுக்கல் வாங்கல் பங்காளிகள் வகையில் வச்சிக்க கூடாது. கொடுத்துருந்தா வாங்கிருங்க, வாங்கியிருந்தீங்கன்னா நீங்களாவே தூக்கி கொடுத்துருங்க. சரி, நல்லது எதுவும் இல்லையா ஜோசியரே அப்படின்னு கேட்கலாம். நல்லது இருக்கு. விற்க முடியாமல் இருந்த பூர்வீக சொத்து இப்போ விற்பனை ஆகும். அதோட பாகம் பிரிக்கப்படாமல் இருந்த பூர்வீக சொத்து இப்போ பாகம் பிரிக்கப்படும். பூர்வீக சொத்தை கூறு போட்டு வித்துட்டு உங்களுக்கு உண்டான தொழில் அப்படிங்கிறத தொடங்கலாம். அது மாதிரி சில பேருக்கு பரம்பரை தொழில் அப்படிங்கிறது கைக்கு வரும். அப்பா ஒரு கடை வச்சு நடத்திட்டு இருந்தாரு, இப்போ என்ன பண்றதுன்னு தெரியல, அப்படின்னு 4 பேர் இருக்கோம், யாருக்கு ஒப்படைக்க போறாரோன்னா உங்ககிட்ட தான் அது வந்து சேரும். அது மாதிரி தந்தை வழியிலேருந்து உங்களுக்கு நல்ல வருமானம் அப்படிங்கிறது வரும். அப்பா ஒரு சொத்தை பிரித்து கொடுக்கலாம், இல்லை 10 ரூபா காசு பணம் வச்சிருந்து பிரித்து கொடுக்கலாம், இல்லை ஒரு நகை நட்டு வச்சிருந்து பிரித்து கொடுக்கலாம். இது மாதிரிலாம் இருந்திருக்கும். அதோட முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, கேது ராசிக்கு 12வது வீட்டிலேருந்து 11வது வீட்டுக்கு போறார். லாபஸ்தானத்துக்கு ஞானகாரகன் கேது அப்படிங்கிறவர் போறார். கேது வந்து ஒரு பட்டற்றவர், இதுலையுமே பெருசா ஆசைப்படாதவர். அவர் போய் லாப வீட்டில் இருக்கார் அப்படிங்கும்போது நமக்கு பெரிய எதிர்பார்ப்புகள்லாம் எதுவுமே இருக்காது. வாழ்க்கை நல்லா போயிட்டு இருக்குடா, இப்படியே போனா சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு நீங்க வருவீங்க. இதை விட என்ன வேணும் ஒரு மனுஷனுக்கு? வாழ்க்கை நல்லபடியாக தான் போயிட்டு இருக்கு, இதுக்கு மேல எனக்கு எதுவும் தேவையில்லை அப்படிங்கிற அளவுக்கு நீங்க சிந்திக்கக்கூடிய அளவுக்கு வருமானம் நல்லா இருக்கும், காசு பணம் நல்லா இருக்கும். இதே காலகட்டத்துல சனி 6ஆம் இடத்துல இருக்கார். ருணரோக சத்ருஸ்தானம், கடன் பகை எதிரிகள் இவங்க எல்லாத்தையும் அழித்தொழிக்கக்கூடிய இடத்துல சனி இருக்கார். அதனால உங்ககிட்ட மோதனவன் தானா அழிஞ்சு போடுவான், நீங்க எதுவும் அழிக்க வேண்டியதில்லை. அடகுல இருந்த நகையெல்லாம் மீட்டுக்கிட்டு வந்துடலாம். ஒரு இடத்துல வேலை செய்யறோம் அப்படின்னா நம்மளுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் இருப்பாங்க, சக ஊழியர்கள் இருப்பாங்க. நம்மள்ட்ட அண்ணன் மாமா மச்சான்னு பேசிட்டு பின்னாடி போய் நம்மள போட்டு கொடுத்துட்டு போடுவான், அவன் நல்ல பேர் வாங்குறதுக்கு. அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் இனிமேல் காணா போயிடுவாங்க. உங்களுக்கு நேர்மையானவர்கள் மட்டுமே பழக்கத்துல இருப்பாங்க. அது மாதிரி தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்த மேலதிகாரி வேற இடத்துக்கு மாற்றப்படலாம். குருவும் உங்களோட ராசிக்கு 9வது வீட்டுக்கு வரார் அப்படிங்கிறப்ப ஓடுனவனுக்கு 9ல குரு, ஓடிக்கிட்டே இருக்கலாம் வாழ்க்கையை நோக்கி. உழைச்சா காசு வந்துகிட்டே இருக்கும். வீட்லயே படுத்து தூங்கினா வருமா ஜோசியர்னு கேட்காதீங்க, வரவே வராது. எந்த கிரகம் உச்சத்துல இருந்தாலும் மிச்சம் 10 ரூபா எடுக்க முடியாது. அப்ப உழைக்கிறதுக்கு தயாரா இருந்தீங்கன்னா கடவுள் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காரு. கேது லாப வீடு, குரு பாகிஸ்தானம், சனி அற்புதமான இடம், 6வது இடம் ருணரோக சத்துருஸ்தானம். எதிராளிகள் எல்லாமே அழிவாங்க. நீங்க தான் விஸ்வரூபம் எடுத்து நிக்க போறீங்க அப்படிங்கிறத சனி காட்டுவார். மற்ற தொல்லைகள் எதுவுமே இருக்காது. இதே காலகட்டத்துல குருவோட பார்வை அப்படிங்கிறது உங்களோட ராசியிலே விழும். அதாவது குரு வந்து உங்களோட ராசியை பார்ப்பார், தனுசு ராசியை பார்ப்பார், கும்பராசியை பார்ப்பார். அப்ப ராகு மேலையும் குருவோட பார்வை விழுது அப்படிங்கிறப்ப இந்த பூர்வ புண்ணிய ராகு பிள்ளைகளால பெருமையும் சேர்ப்பார். பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணலாம், பிள்ளைகள் பெரிய அளவுல படிச்சு நல்ல உத்தியோகத்துக்கு போவாங்க. பிள்ளைங்க நம்ம பேரை சொல்லி அடையாளப்படுத்தின காலம் போய் பிள்ளைங்களோட பேரை சொல்லி நம்மளை அடையாளப்படுத்தக்கூடிய காலகட்டமா இருக்கும். ஒரு அதி உன்னதமான ஒரு நேரம் உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னே சொல்லணும். இதை சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில செட்டில் ஆயிடலாம். மற்றபடி பிள்ளைகள் பிரச்சனையை கொடுப்பாங்க. ராகு வந்து 5வது வீட்டுக்கு இருக்கார் இப்படிலாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் புறந்தள்ளிருங்க. ஏன்னா ராகு வந்து குரு பார்வைப்பட்டு புனிதமடைஞ்சிடறார் அப்படிங்கிறதால உங்களுக்கு பெரிய கண்டமே வந்தாலும் அது பாட்டுக்கா வந்ததும் தெரியாது போனதும் தெரியாது, உங்களுக்கு ஒரு கண்டம் வந்துச்சுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு இந்த குருவோட பார்வைங்கிறதும் சரி பண்ணும். சனியும் அற்புதமான இடம். மிக சிறந்த கிரக அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து ஒரு உங்களுக்கு அடுத்தடுத்த மாதங்கள்ல வருது. இதை சரியா பயன்படுத்திக்கிட்டா வாழ்க்கையில செட்டில் ஆயிடலாம். துலா ராசிக்காரர்களுக்கு வாழ்த்து.